வணக்கம் மக்களே. திருமணமாகி ஒன்பது ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னவங்க எல்லாத்துக்குமே உறவினர்களுக்கும் சரி பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் பாக்யராஜ் அவர்கள் வந்து பார்த்தோன்னா மகன் மருமகள் சில விஷயங்களை பேசியிருக்காங்களா, அது என்னென்னு வாங்க வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமாவில் இயக்குனர் பாக்யராஜ் மகனாக சக்கரக்கட்டி என்ற படத்தில் முதல் கதாநாயகனாக அறிமுகமானவர் சாந்தனு பாக்யராஜ். இந்த படத்தை தொடர்ந்து சித்துட்டு, கண்டேன், ஆயிரம் விளக்கு, வாய்மை, முப்பரிமாணம், பாவக்கதைகள், கசட கசடதபர, முருங்கைக்காய் சிப்ஸ், ராவண கூட்டம்னு பல படங்களில் நடித்து வந்தார். அதே போல் இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடிகர் சாந்தனு கீர்த்தி என்கிற தொகுப்பாளினி கிகி விஜயை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சமீபத்தில் ப்ளூ ஸ்டார் படத்தில் முக்கிய ரோலில் நடிச்சிருக்கக்கூடிய சாந்தனு அதற்கான ப்ரொமோஷனுக்காக பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. பல விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. ஜோடியாக நீங்கள் சந்திக்கும் பூமர் கேள்விகள் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு கீக்கியும் சாந்தனும் பெருமூச்சு விட்டபடி, நண்பர்கள் ஏதும் சொல்ல மாட்டார்கள், உறவினர்கள் ஒரு கல்யாணத்திற்கு போனால் அடுத்து உங்களுக்கு தானே குழந்தை எப்போ அப்படின்னு கேட்பாங்க, எப்போன்னா எங்களுக்கு தெரிந்தால் சொல்லுவோம்ல அப்படின்னு கிக்கி சொல்ல இருவரும் தங்களின் கெரியரில் கவனம் செலுத்தி வரோம்னு சொல்லியிருக்கிறாங்க. எது எது எப்பப்போ நடக்குமோ விதிப்படி நடக்கும் அப்படின்னு சாந்தனு சொல்லியிருக்காரு. வாழ்க்கை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு போகிறதோ அப்படிதான் இருக்கும். உங்கள் வீட்டில் நடக்கிறதை நீங்கள் பாருங்க, எங்கள் வீட்டில் நடக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு ரொம்பவே கிக்கி ஓப்பனாக பேசியிருக்கிறாங்க. இந்த விஷயம் ரொம்பவே இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே வந்து பார்த்தோன்னா ஒரு இளைஞனோ இல்லை வந்து பார்த்தோன்னா ஒரு பருவ பெண்ணோ இருக்காங்க அப்படின்னா எப்போ திருமணம் அப்படின்னு கேட்பாங்க. திருமணம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அடுத்து எப்போ விசேஷம்னு கேட்பாங்க. அதற்கப்புறமாக குழந்தைகள் பிறந்தால் கூட அடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பிறந்த நாளில் இருந்து காதணி விழாவில் இருந்து தொடர்ந்து அவங்களுக்கு திருமணமாகி குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்மளுடைய சொந்தங்களும் சரி, அதே போல் உறவினர்களும் சரி, அதையும் தாண்டி நம்மளுடைய நண்பர்களோ இல்லை யாராக இருந்தாலும் சரி சில கேள்விகளை கேட்க தான் செய்வாங்க. அதையும் தாண்டி அவங்களுடைய மனது எப்படி வலிக்குமோ, இந்த நேரத்தில் நம்ம இதை கேட்கறது சரிதானா அப்படின்ற எண்ணம் எல்லாம் அவங்களுக்கு யோசிக்கிற மாதிரி இருக்காது. நம்ம கேட்டே ஆகணும், அவங்க மனசு கஷ்டப்பட்டா நமக்கு என்ன அப்படின்னு கூட நினைக்கிறவர்களும் பலர் இருக்காங்க. ஆனால் இப்போ சாந்தனுவும் கிக்கியும் வந்து பார்த்தோன்னா எங்களுடைய கரியரை நாங்கள் கவனம் செலுத்தி வரோம், எது எப்போ நடக்குமோ அது நல்லாவே நடக்கும்னு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு பதில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.